குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
லால்குடி தொகுதி திமுக எம்எல்ஏ Soundarapandian தொடர்ந்து நான்காவது முறையாக எம்எல்ஏவாக உள்ளார். திருச்சியை சேர்ந்த அமைச்சர் நேருவின் தீவிர ஆதரவாளராக இருந்த இவருக்கும் அமைச்சர் நேருவுக்கும் இப்போது ஏழாம் பொருத்தமாக உள்ளது. அமைச்சர் நேரு எம்எல்ஏ சவுந்தரபாண்டியனை தொடர்ந்து அரசு நிகழ்ச்சிகளில் புறக்கணிக்க துவங்கியதால் அதிகாரிகளும் கட்சி நிர்வாகிகளும் அவரை ஒதுக்கினர். கட்சி மற்றும் அரசு நிகழ்ச்சிகளுக்கு Soundarapandian அழைக்கப்படுவதில்லை. இரண்டு ஆண்டுகளாக இருவருக்கும் இந்த மோதல் போக்கு நீடித்து வருகிறது. லோக்சபா தேர்தலில் அமைச்சரின் மகன் அருண் போட்டியிட்டதால் சில நாட்களுக்கு சவுந்தரபாண்டியனை அனுசரித்து சென்றுள்ளார். தேர்தல் முடிந்ததும் மீண்டும் சவுந்தரபாண்டியனை உதாசீனப்படுத்துவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. கோபமான Soundarapandian சமீபத்தில் தான் இறந்துவிட்டதாகவும் லால்குடி சட்டசபை தொகுதி காலியாக இருப்பதாகவும் சோசியல் மீடியாவில் பதிவிட்டார். தொடர்ந்து பல வகைகளில் தன் அதிருப்தியை வெளிப்படுத்தி வருகிறார். தமிழகம் முழுதும் அரசு உதவி பெறும் பள்ளிகளிலும் இன்று காலை உணவு திட்டம் துவக்கப்படுகிறது. அதற்கான விழா லால்குடியிலும் நடக்கிறது. அதில் அமைச்சர் நேருவின் மகனும் பெரம்பலூர் எம்பியுமான அருண் அழைக்கப்பட்டிருக்கிறார். சவுந்தரபாண்டியனுக்கு அழைப்பில்லை. தான் தொடர்ந்து புறக்கணிக்கப்படுவதால் தலைமை மீது கடும் அதிருப்தி அடைந்திருக்கும் Soundarapandian பதவியை ராஜினாமா செய்துவிட்டு மாற்று முகாமுக்கு போய்விடலாமா என்ற யோசனையில் இருப்பதாக தகவல் பரவியுள்ளது. இந்த தகவலை அடுத்து தங்கள் கட்சிக்கு வாருங்கள் என பாரதிய ஜனதா தரப்பில் சவுந்தரபாண்டியனுக்கு தூது அனுப்பப்பட்டு உள்ளதாக திருச்சி அரசியல் வட்டாரங்களில் பேசப்படுகிறது.